அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏராளமான சுப செய்திகளை தருகின்றான். அதில் மூன்று சுப செய்திகள் மலக்குமார்கள் அறிவிப்பு செய்வார்கள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து. முதல் சுப செய்தி என்னவென்றால், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து சொல்லப்படும், நீங்கள் இந்த சொர்க்கத்தில் நோய் இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழ்வீர்கள். சொர்க்கத்தில் என்பது நிச்சயமாக நோய் இல்லை என்பதாக கூறப்படும். இரண்டாவது சுப செய்தி, இந்த சொர்க்கத்தில் நீங்கள் மரணம் இல்லாமல் நிச்சயமாக வாழ்வீர்கள். சொர்க்கத்தில் மரணம் என்பது நிச்சயமாக இல்லை என்பதாக சுப செய்தி சொல்லப்படும். மூன்றாவது சுப செய்தி, சொர்க்கத்தில் நீங்கள் முதுமை என்றதும் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாது. சொர்க்கத்தில் நீங்கள் வாலிபத்துடனும் இளமையுடனும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருப்பீர்கள் என்பதாக சுப செய்தி சொல்லப்படும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சொர்க்கம் செல்லக்கூடிய நல் மக்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. இந்த மூன்று சுப செய்திகளையும் அனுபவிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.